வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால், நான் ரொம்ப ஆரம்பத்துல ஸ்பிக்ல வேலை பார்த்த காலத்தில் அப்போது அடிபடுகிற ஒரு பெயராக யாருடைய பெயர் இருக்கும் என்றால் அப்போ அப்போது அவர் வை கோபால்சாமி, வைகோ அல்ல, வை கோபால்சாமி அவர்தான் ஒருவர் இறந்து விட்டால் அவரை இங்கே கொண்டு வருவார், மருத்துவம் தேவைப்பட்டால் பேசுவார். ஏராளமான தமிழகத்திலிருந்து சென்ற எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் அதில் பல பேர் பல நேரங்களில் உதவி இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் எல்லா காலத்திலும் ஒரு பெயர் அடிபட்டது என்றால் வை கோபால்சாமி என்கிற பெயர் தான். அப்போது அப்போது நான் அரசியலுக்கெல்லாம் வரவில்லை, ஸ்பிக் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். உடனடியா என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி அப்போது இவற்றை சொல்லலாம் என்று சொல்வார். அநேகமாக என்னோட அபிப்பிராயத்தில் நீங்க தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவின் பல பகுதிகளில் அநேகமா வேற மொழி பேசுகிறவர்கள் அந்த மாதிரியான உதவிக்காக வைகோ அவர்களை நாடினார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக தமிழகத்தில் நாடு கடந்து அங்கே ஒரு துயரம் என்று சொன்னால் அதில் அவருடைய பங்களிப்பு என்பது இப்போது பலரும் அதுல கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் அப்படி இல்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.